தனது மகள் aarthi ravi குறித்து பாடகி சுசித்ரா அவதூறாக பேசி வீடியோ வெளியிட்டு குடும்பத்தின் கண்ணியத்தையும் நற்பெயரையும் கெடுத்துவிட்டார் என ஆர்த்தியின் தந்தை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பாடகி சுசித்ரா மீது புகார் அளித்துள்ளார். இதனால் இந்த விவகாரம் மீண்டும் சூடுபிடித்துள்ளது. aarthi ravi மற்றும் ravi mohan இவர்களின் விவாகரத்து வழக்கு குடும்ப நல நீதிமன்றத்தில் நடந்து வரும் நிலையில் நடிகர் ravi mohan தயாரிப்பாளர் ஐசரி கணேசின் மகளின் திருமணத்தில் தனது தோழி கெனிஷாவுடன் கைகளை கோர்த்தபடி வந்திருந்தார். இதனால் கொந்தளித்து போன aarthi ravi mohan தந்தை என்பதை மறந்துவிட்டார். எங்களின் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் முன்னாள் மனைவி இல்லை என அடுக்கடுக்கான புகாரை கூறியிருந்தார். இந்த அறிக்கை வெளியானதும் ravi mohan 5 பக்கத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் என் முன்னாள் மனைவி மற்றும் அவரது குடும்பத்தினர் என் பெற்றோரை பார்க்க கூட அனுமதிக்கவில்லை. அவர் என்னை அவர்களின் நலனுக்காக மட்டுமே பயன்படுத்திக் கொண்டனர். என் முன்னாள் மனைவி என்னை பொன் முட்டையிடும் வாத்தாக பார்த்தார் என்று கூறியிருந்தார். இதையடுத்து ஆர்த்தியின் மாமியார் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் நான் ஜெயம் ரவியை மகனாக பார்த்தேன். எந்த ஒரு தாயும் மகள் நன்றாக வாழ வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள் என்று கண்ணீரோடு அந்த அறிக்கையில் கூறியிருந்தார். இப்படி இருவரும் மாறி மாறி அறிக்கை வெளியிட்டு வந்தனர். இந்த நேரத்தில் பாடகி சுசித்ரா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் aarthi ravi வேறு ஒரு நடிகருடன் இருக்கும் போட்டோவை ஷேர் செய்து மோசமான விஷயத்தை பதிவிட்டிருந்தார். அது மட்டுமில்லாமல் யூடியூப் சேனலுக்கு ஒன்றுக்கு பேட்டியளித்த சுசித்ரா ஆர்த்தி அந்த நடிகருடன் தவறான உறவில் இருந்தார் என்றும் ஜெயம் ரவியை வெறுப்பேற்றுவதற்காக அப்படி செய்தார் என்றும் கூறியிருந்தார். ஏற்கனவே jayam ravi aarthi விவகாரம் பெரும் புயலை கிளப்பியிருந்த நிலையில் சுசித்ரா இப்படி பேசியது சினிமா வட்டாரத்தில் பெரும் புயலை கிளப்பியது. இந்நிலையில் aarthi ரவியின் தந்தை விஜயகுமார் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பாடகி சுசித்ரா மீது புகார் அளித்துள்ளார். அந்த புகார் மனுவில் சுசித்ராவின் இந்த ஆபாசமான மற்றும் தவறான கருத்துக்கள் எனது மகள் மற்றும் மனைவியின் கண்ணியத்தையும் தனியுரிமையையும் பாதிக்கிறது. மேலும் எனது குடும்பம் மற்றும் என்னை பற்றி அவரது வீடியோக்கள் மற்றும் பதிவுகள் தமிழ் திரைப்படத்துறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. மேலும் நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் காத்து வந்த கண்ணியத்தை கேள்விக்குள்ளாக்கியுள்ளார். பல தசாப்தங்களாக கடின உழைப்பால் சம்பாதித்த எங்கள் குடும்பத்தின் கண்ணியத்தையும் நற்பெயரையும் சுசித்ரா ஒரு கணம் அவதூறு செய்துவிட்டார் என அந்த புகாரில் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ரவிமோகனின் வழக்கறிஞர் கார்த்திகை பாலன் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் நடிகர் ரவியின் திருமண விவாகரத்து தொடர்பான செய்திகளை தனி நபர்களும் ஊடகங்களும் தவிர்க்க வேண்டும் என்றும் அதை மீறுபவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்திருந்தார்.